நல்லை கந்தப்பெருமானுடைய 2025வது வருடத்துக்கான மகோத்சவ பெருவிழாவின் மூன்றாவது நாள்.
Really beautiful and it's very nice to see it, yes.
ரதோற்சவத்திற்கு அடுத்த நாள் நடைபெறுகின்ற தீர்த்தோற்சவத்திலே
சரியாக 5:55 ஆகின்றது. பாருங்க, சாமி கொண்டு வந்து முன் வாசலில் நிறுத்தப்பட்டிருக்குது. இது பூக்கள் தூவப்பட்டு தீபாராதனை காட்டப்படும். மேற்குப்புற வாசலை நோக்கி எங்களுடைய முருகன். சரியாக 5 மணி ஆகுது. நாங்கள் நிற்கிற இடம் ராஜகோபுரத்துக்கு முன்பாக, அதாவது கிழக்கு வாசல். கோபுரத்தின் அழகை காட்டுறோம் பாருங்க. அந்த சேவல் கொடியானது ராஜகோபுரத்துக்கு மேலே பறக்கிற அழகை பாருங்கள். அதில் உங்களுக்கு நேரமும் காட்டும். சரியாக 5 மணி. நாங்கள் உள்ளே போக போகிறோம். உள்ளே போவோம். வளமையாக போக இதில் மணி அடிச்சுட்டு போக உண்மையாக ஒரு மகிழ்ச்சியான தருணம் அது. தினம் மூன்றாம் நாள் 31ஆம் தேதி மாலை திருவிழாவை தான் இந்த காணொலியூடாக பார்க்க போகிறோம். அதுக்கு முதல் பாருங்கள், சப்பரம். அந்த சப்பரத்துக்கான, அதாவது சப்பரமானது தேர் திருவிழாவுக்கு முதல் நாள் இடம்பெறுகின்ற ஒரு மாலை நேரம் இடம்பெறுகிற ஒரு திருவிழா தான் இந்த சப்பர திருவிழா. இந்த சப்பர திருவிழாண்ட கட்டுமான பணிகள் இடம்பெறுற காட்சியும் நீங்கள் அந்த அழகாக பார்த்து கொள்ளலாம். பாருங்கள், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வேலைப்பாடுகள் முடிவு பெற்று கொண்டிருக்கிறதையும் நாங்கள் அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட நான் முதலே குறிப்பிட்ட மாதிரி இப்போ 5 மணி அளவில் இங்கே இருக்கிற பக்தர்கள் கூட்டத்தை உங்களுக்கு காட்டுறேன். முன்னுக்கு பாருங்கள், இந்த கோயிலுக்கு தேவையான பழங்கள், அர்ச்சனை சாமான்கள் வாங்கக்கூடிய கடைகள் இருக்குது. அதோட முன்புறம் பக்தர்கள் எல்லாருமே தேங்காய்கள் உடைச்சு கொண்டிருக்கிற அந்த அழகிய காட்சியை பார்க்குறீங்க. அதோட வாரவங்க புகைப்படம் எடுக்கிறதா இருக்கலாம். மற்றது புலம்பெயர் நாட்டில் இருந்தும் பாருங்கள் நிறைய பேர் வந்து நிற்கிறாங்க. சிறுவர்கள் அந்த மணலில் விளையாடுற அந்த அழகிய காட்சியை பார்க்குறீங்க. அதோட புலம்பெயர் நாட்டில் இருந்து வந்து புகைப்படங்கள் எடுக்கிற அந்த அழகிய காட்சியை நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கிறீங்க. பாருங்கள், முன்புறத்தில் எல்லாருமே தீபாராதனை, அதாவது கற்பூரங்கள் கொளுத்தி தேங்காய்கள் உடைக்கிற அந்த அழகிய காட்சியை பாருங்கள். அலங்காரா நல்லூரா. சரியாக இப்போ 5:07 ஆகின்றது. வசந்த மண்டப பூசைகள் இடம்பெற்று கொண்டிருக்கின்ற அந்த அழகிய காட்சியை நீங்கள் பார்க்குறீங்க. அதோட சரியாக இன்றைய தினம் 6 மணி அளவில் சாமி வெளிவீதி உலா வருவதையும் இந்த காணொலி ஊடாக நீங்கள் அழகாக பார்க்கலாம். பாருங்கள், பக்தர்கள் எல்லாருமே தேங்காய்கள் உடைப்பதற்காக காத்து கொண்டிருக்கிற காட்சிகளும் அந்த முருகனை வழிபடுற அந்த அழகிய காட்சியை பாருங்கள்.
பாருங்க, பிரதான குருக்களினால் தீபாரதனை செய்கிற அந்த அழகிய காட்சியை பார்க்குறீங்க. முருகனானவர் இப்போ உள்வீதி வலம் வருவதற்கான ஏற்பாடுகள் தான் இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. இன்றைய தினம் முருகனுடைய வர்ணனைகள், அதாவது அலங்கார வர்ணனைகள் எல்லாமே சிவப்பு கலர் பாருங்கள், கடும் சிவப்பு. வள்ளி தெய்வானை அதே அன்ன பட்சியிலையும் எங்களுடைய முருகனானவர் மயில் வாகனத்திலையும் வர அந்த அழகிய காட்சியை பாருங்க.
சிற்றம்பலம் எல்லாம் வல்ல நல்லை கந்தப்பெருமானுடைய 2025வது வருடத்திற்கான மகோத்சவ பெருவிழாவின் மூன்றாவது நாள் இன்று நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அங்கே யோகர் சுவாமிகள் கூறுவார், நல்லைப்பதிக்கரசே நல்லைப்பதிக்கரசே நல்ல வழி காட்டி நாயேனை ஆண்டடா என்று. அவர் அந்த நற்சிந்தனை புத்தகத்திலே இன்னொரு பாடலிலே கூறுகின்றார், தேரடியிற் சென்று தரிசித்தாற் போதுமென பாரதியைச் சொன்ன பழங்கதையை கேளீரோ என்று கூறுகின்றார். அப்படிப்பட்ட இந்த நல்லையம்பதியிலே ஈழத்து ஞானிகள் என்று சொல்லப்படுகின்ற கடையிற் சுவாமிகள், செல்லப்பா சுவாமிகள், யோகர் சுவாமிகள் போன்ற மகான்கள் இந்த தேரடியிலே வாழ்ந்து அருளாட்சி புரிந்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் அவர்கள் சொல்லுவார்கள், எம்பெருமானுடைய ஆலயத்திலே நடக்கின்ற ரதோற்சவத்திற்கு அடுத்த நாள் நடைபெறுகின்ற தீர்த்தோற்சவத்திலே பெருமான் தேரடியை பார்க்கின்ற போது அங்கே வரும்போது அந்த நச்சிந்தன பாடலிலே உள்ள நல்லூரான் திருவடியை நான் நினைத்த மாத்திரத்தில் எல்லாம் மறப்பேனடி கிளியே இரவு பகல் காணேனடி ஆன்மா அழியாதென்று அன்றெனக்குச் சொன்ன மொழி நான் மறந்து போவேனோடி கிளியே நல்லூரான் தஞ்சமடி தேவர் சிறை மீட்ட செல்வன் திருவடிகள் காவல் எனக்காமடி கிளியே கவலையெல்லாம் போகுமடி எத்தொழிலைச் செய்தாலென்ன ஏதவத்தை பட்டால் என்ன கர்த்தன் திருவடிகள் கிளியே காவல் அறிந்திடடி பஞ்சம்படை வந்தாலும் பாரெல்லாம் வெந்தாலும் அஞ்சுவோமோ நாங்களடி கிளியே ஆறுமுகன் தஞ்சமடி என்று தன்னுடைய அந்த நல்லமுதம் என்று சொல்லப்படுகின்ற அந்த நற்சிந்தனையிலே கூறுகின்ற பாடலைத்தான் அன்று தேரடி பார்க்கின்ற போது கந்தவேற் பெருமான் அந்த இடப வாகனத்திலே வரும்போது அந்த பாடலை பாடுவார்கள். அப்படிப்பட்ட உலகிலேயே எங்கெங்கெல்லாம் சைவர்கள் நிறைந்து வாழ்கின்றார்களோ அங்கெல்லாம் அவர்களுடைய உள்ளத்திலே குடிகொண்டிருக்கின்ற வேட்பெருமான், கந்தவேட்பெருமான், நல்லை பெருமான், நல்லை பதிக்கு அரசாக வீற்றிருந்து இந்த உலகிலே வாழுகின்ற மக்களை எல்லாரையும் ஆட்கொண்ட பெருமானாக இந்த நல்லையம்பதியிலே வாழுகின்ற பெருமான் விளங்குகின்றார். அது மட்டுமல்லாமல் அவருடைய அந்த இன்றைய அந்த திருவிழாவிலே அன்னப்பச்சியிலே அவர் வருகின்ற அந்த நிகழ்வு மிகவும் கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். அத்தோடு வீரமாமையில் ஏறு வேலவா விலங்கு வள்ளி கான குணத்தி என்று சொல்லப்படுகின்ற அந்த கான குரத்தி வள்ளியுடன் அவர் வருகின்ற காட்சி கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். அப்படிப்பட்ட இந்த நல்லையம்பதியிலே இன்று பெருமானுக்கு மூன்றாவது மகோத்சவ பெருநாள் நடைபெற்று கொண்டிருக்கின்ற செய்தியை கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.
Good evening.
Hello, this is Yannick. We are from France.
What's your name?
Emeline.
You're from?
I'm from France also.
She is my daughter.
Yeah.
Ah, okay.
Yes.
How's this experience, this place?
We are happy to be here for the festival.
Yeah.
It's a very nice experience and we like the atmosphere and everybody is so beautiful for this day. It's a really special day.
Your experience, how's this place?
It's really beautiful and it's very nice to see it, yes. <laughs>
Yeah, Jaffna, Sri Lanka like place.
Yeah, we just arrived today to Jaffna and we are already enjoying Jaffna. We had a great lunch in the city near the market and tonight we're gonna taste the shrimps from Jaffna.
Jaffna. Your place?
As the same I had. <laughs>
So, okay, thank you so much.
Thank you very much.
Thank you.
Thank you.
சரியாக 5:55 ஆகின்றது. பாருங்கள், பக்தர்கள் கூட்டம் எல்லாருமே அதிகரிக்கிறது எங்களால் அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட இன்னும் ஒரு 5 நிமிடங்களில் எங்களுடைய முருகனானவர் வெளியில் வர அந்த அழகிய காட்சியை பார்க்க போகிறீங்க. புலம்பெயர் நாட்டிலேருந்தும் பாருங்கள் நிறைய பேர் வந்து நிற்கிறாங்க. சுவாமியுடைய அலங்காரமும் கடும் சிவப்பு கலர், அதோட எங்களுடைய குருக்களுடைய வேஷ்டின் வர்ணங்களும் பாருங்கள் சிவப்பு கலர்.
சரியாக பாருங்க, நேரம் 6 மணி. சுவாமியானவர் இன்றைக்கு கடும் சிவப்பு கலரோட அலங்காரத்தோட வழியில் வர அந்த அழகிய காட்சியை பாருங்க. பக்தர்கள் எல்லாருமே பாருங்க. தற்பொழுது தெற்கு வாசல் அண்மிக்கும் போது மேளதாளங்கள் நாதஸ்வரத்தின் ஒளியை பாருங்க அதிகளவாக ஒலிக்கிறது எங்களால் அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட மற்றது பாருங்க, தீபங்கள் காட்டி முருகனை வரவேற்கிற அந்த அழகிய காட்சியை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். எவ்வளவு பக்தர்கள் நிற்கிறாங்களான்னு பாருங்க. அதோட வழமையாகவே சுவாமி சுற்றும் போது சுவாமிக்கு பின்னால் பக்தி பாடல்களை பாடிக்கொண்டு வருவது வழக்கம் பாருங்க. அதையும் அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். மற்றது முருகனுடைய மயிலினுடைய அலங்கார அமைப்புகள், சிற்ப வேலைப்பாடுகளை பாருங்க. அதோட மயிலின் ஹாலில் இருக்கிற அந்த பாம்பை பாருங்க. தெற்கு வாசல் கோபுரத்தில் சுவாமி நிறுத்தப்பட்டு நாதஸ்வரம் மேளங்கள் என்ற ஒளி அமைப்புகள் பாருங்க அதிகமாக இவங்களால் அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட பிரசன்னா குருக்களுடைய அந்த அழகிய பாடல்களையும் இந்த இடத்துல தான் நாங்கள் கேட்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
அலங்கார Nallur வானோ புனல்வார் கனல் மாளிகமோ ஞானோதயமோ நவில்நாள் மறையோ ஞானோ மனமோ இணையாண்ட இடம் தானோ பொருளாவது சண்முகனே. சண்முகனே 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 வானோ அழியாதது சண்முகனே, நிலமோ அழியாதது சண்முகனே, நீரோ அழியாதது சண்முகனே, வானோ அழியாதது சண்முகனே, நிலமோ அழியாதது சண்முகனே, வானோ அழியாதது சண்முகனே, நீரோ அழியாதது சண்முகனே, மறையோ அழியாதது ரிக்வேதம் யஜுர்வேதம் சாமவேதம் அதர்வவேதம் என்று சொல்லப்படுகின்ற வேதமோ அழியாதது யானோ அழியாதது, மனமோ அழியாதது, நான் என்கின்ற என்னுடைய உடம்போ அழியாதது, என்னுடைய மனமோ அழியாதது. பொருள் சொல்வாய் சண்முகனே, இடம் சொல்வாய், யானோ மனமோ என்னை ஆண்ட இடம், ஆண்ட இடம் சொல்வாய் சண்முகனே. அழியாதது எது சண்முகனே நீதானே. உடம்பு ஒரு நாள் அழிந்துவிடும், வான் நீர் காற்று நிறம் என்று சொல்லப்படுகின்ற பஞ்சபூதமும் அழியக்கூடியதுதானே. அந்த பஞ்சபூதங்களாலான இந்த உடலும் அழியுமே, என் ஆன்மாவும் அழியுமோ? நீயே முக்தி தருவாய் சண்முகனே. வானோ புனலோ தனல் மாருதமோ ஞானோதயமோ நலினான் மறையோ யானோ மனமோ என்னையாண்ட இடம் தானோ பொருளாவது சண்முகனே சண்முகனே.
பாருங்க, தெற்குப்புற வாசல்லேருந்து மேற்குப்புற வாசல்லேருந்து இருந்து பக்தர்கள் எல்லாருமே அசைந்து போகிற அந்த அழகிய காட்சியை பாருங்க. மேற்குப்புற வாசலில் நிற்கிறோம். இந்த மேற்குப்புற வாசலில் முருகனை வரவழைப்பதற்காக அமைக்கப்பட்டிருக்கிற இந்த கும்பங்களை பாருங்க. அதோட இந்த நேரங்களில் இதில் நாதஸ்வரம் மேளங்கள்ல ஒளி அமைப்புகள் அதிகரிப்பதை எங்களால் அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். வடக்கு புற ராஜகோபுரத்தை பாருங்க. மற்றது இப்போது மேற்குப்புற வாசல்லேருந்து வடக்கு புற வாசலை நோக்கி அசைகிற அந்த அழகிய காட்சியை தான் பார்க்குறீங்க. அதோட இந்த இடங்களில் வாசிக்கப்படுற இந்த நாதேஸ்வரம் மேளங்களுடைய அந்த இனிமையான இசையானது அவ்வளவு அழகாக இருக்கும்.
தற்பொழுது கிழக்கு புற வாசலிருந்து மெது மெதுவாக முருகன் வள்ளி தெய்வானை போகிற அழகிய காட்சியையும் இந்த இடங்களில் நிறுத்தப்பட்டு தான் அந்த எங்களுடைய பிரசன்னா குருக்களினால் திருவாசகம் பாடப்படும் அந்த அழகிய காட்சியை பார்க்குறீங்க. இப்போ இந்த நேரத்தில் பக்தர்களுடைய எண்ணிக்கையை பாருங்கள், எவ்வளவு பேர் இருக்கிறாங்க. முருகன் வள்ளி தெய்வானை மெது மெதுவாக எங்களுடைய முன் வாசல், அதாவது கோபுர முன் வாசலில் வார அந்த அழகிய காட்சியை தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. கோபுரத்தை பாருங்கள். சரியாக நேரம் 6:38 ஆகின்றது. சரியாக நேரம் 6:40 ஆகின்றது. எங்களுடைய முருகன் உள்வாசல் போகிறதுக்காக அருகாமை வந்திருக்கிறது எங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். சாமி கொண்டு வந்து முன் வாசலில் நிறுத்தப்பட்டிருக்குது. இது சுற்றி முடிய சாமியை உள்ளே கொண்டு வரது எங்களால் அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த அழகிய காட்சியை பார்க்க போறீங்க. கிட்டத்தட்ட சரியாக நான் நினைக்கிறேன் 6:45 50க்கு உள்ள சாமியை உள்ளே கொண்டு போயிடுவாங்க. மெது மெதுவாக முருகன் வள்ளி தெய்வானே உள்ளே கொண்டு போகிற அந்த அழகிய காட்சியை தான் நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்.
இன்றைய தினம் மகோத்சவத்தின் மூன்றாவது திருவிழா, அதாவது மாலை திருவிழா. எங்களுடைய முருகன் கடும் சிவப்பு கலரில் ஆடை அலங்காரத்துடனும் எங்களுடைய அதே கலரில் எங்களுடைய பிரதான குருக்கள் எல்லாருமே அதே கலரில் அந்த ஆடை அலங்காரம் மேற்கொண்டு அந்த அழகிய காட்சியை தான் இப்போ பார்த்து நீங்கள் பாருங்கள். மெது மெதுவாக சாமியை உள்ளே கொண்டு போகிறாங்க. கொண்டு போயிட்டாங்க சாமியை, யாருமே உள்ளே போகலாது. இந்த கதவானது அடைக்கப்படுற அந்த காட்சியை நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கிறீங்க. சரியாக நேரம் 6:45. சாமி உள்ளே போன அந்த அழகிய காட்சியை தான் இப்போ பார்த்து நீங்கள் பாருங்கள். சரியாக இப்போ 6:47 ஆகின்றது. கோயிலுக்கு முன் வாசலில் நிற்கிற பக்தர்களின் எண்ணிக்கையை பாருங்கள். பாருங்க, பூசைகள் முடிவடைந்த பிறகு இறுதியாக இதில் அக்கினி பூசை இடம்பெறும். பாருங்கள், அனைத்து குருக்களும் வர அந்த அழகிய காட்சியை தான் பார்க்குறீங்க. இறுதியாக இதில் பூக்கள் தூவி தீபாரதனை காட்டி இந்த இறுதி பூசையானது இடம்பெறும். பாருங்கள், பிரதான குருக்களினால் அனைத்து குருக்களினாலும் பூக்கள் தூவப்பட்டு தீபாரதனை காட்டப்படும். இனிதே இறுதியாக இந்த Nallur ஆலயத்தின் 2025ஆம் ஆண்டு மகோற்சவத்துக்கான மூன்றாவது மாலை திருவிழா என்ற அழகிய காட்சியை தான் நீங்கள் பார்த்துருக்கீங்க. Raju view channel யாராவது புதிதாக பார்த்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த காணொலியை அனைவருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.